சூழ்நிலையை உணர்ந்து ஆழமாக ஜெபிக்கும் பொழுது கத்தர் சூழ்நிலையை மாற்றுகிறாரோ இல்லையோ அந்த சூழ்நிலையை கடந்து போக நமக்கு வேலனை கொடுக்க கிறிஸ்துவுக்கு மிகவும் பெரியமானவர்களே இயேசு கிறிஸ்துவின் ஜபத்தில் இருந்து நாம கற்றுக்கொள்ளக்கூடிய மற்றொரு பாடம் நம்முடைய ஜெபங்கள் ஆழமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி மேலாப்பா ஜெபிப்பாங்க சில பேர் அப்படியே ஆனா சூழ்நிலையை உணர்ந்து ஆழமாக ஜெபிக்கும் பொழுது கத்த சூழ்நிலையை மாற்றுகிறாரோ இல்லையோ அந்த சூழ்நிலையை கடந்து போக நமக்கு வெலனை கொடுக்கின்றன இயேசு கிறிஸ்து செய்கின்ற ஜெபத்தை பாருங்க ரூகா இருபத்தி இரண்டாவது அதிகாரம் நாற்பத்தி ஒன்றிலிருந்து சில வசனங்களை வாசிக்கின்றேன் அவர்களை விட்டு கல்லறியும் கல்லெரி தூரம் அப்புறம் போய் முழங்கால் படியிட்டு பிதாவே உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும் ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின் படியே ஆகக் கெடவுது என்று ஜெபம் பண்ணினார் அப்பொழுது வானத்திலிருந்து ஒரு தூதன் தோன்றி அவரை வலப்படுத்தினான் பாருங்க கடவுளுக்கு தெரியும் இயேசு கிறிஸ்து இந்த நேரத்திலே அவர் மனுஷ இருக்கின்றார் தேவ சித்தத்தை செய்ய வந்திருக்கின்றார் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டு குட்டியாக அங்கே சிலுவைக்கு செல்ல ஆயத்தப்படுகிறார் நேரம் வந்து விட்டது என்று அவர் புரிந்து அவர் பிதாவினாலே கைவிடப்படக்கூடிய அந்த சூழ்நிலையை அறிந்து பாரத்தோடு ஜெபிக்கின்றார் ஆண்டவரே நீக்கும் நின் சித்தமானால் இந்த பாத்திரத்தை என்று சொல்லி அண்டவரே உங்களுடைய சித்தத்துக்கு ஆகிலும் உங்களுடைய சித்தத்திற்கு என்னை ஒப்பு ஆண்டவரே என்று சொல்லி இந்த தருணத்தை என்னிடத்திலிருந்து நீக்கிவிடும் ஆண்டவரே என்று சொல்லுகிறார் அவரும் மனுஷனை போல ஆண்டவரே இந்த சூழ்நிலையிலிருந்து என்னை எப்படியாவது விடுவிச்சிருங்க ஆண்டவரே என்று சொல்லி கதறுகின்ற இயேசு கிறிஸ்து அப்படி ஆழமாய் கதறும் பொழுது ஒரு தூதன் வந்து இயேசு கிறிஸ்துவை என்று பார்க்கின்றோம் அவர் பிறகு வசனத்திலே அவர் மிகவும் பலப்படுத்தினுலப்பட்டு அதிக ஊக்கத்தோடே ஜபம் பண்ணினார் அவருடைய வேர்வை ரத்தத்தின் பெருந்துளிகளாய் தரையிலே விழுந்தது என்று பார்க்கின்றோம் பாருங்க ரத்தத்தின் வேர்மையாக ஆண்டவர் அங்கே அளவுக்கு ரவையாக சென்று ஊக்கோடு எப்படி பார்க்கின்ற இந்த அளவுக்கு ஒரு ஆழமாக ஜெபிக்கின்றோமா என்று கேட்டால் சில நேரங்களிலே ஜபிக்கின்றோம் பல நேரங்களிலே இல்லை ஆகவே நாம் ஆழமாய் ஜபிக்கும் பொழுது கத்த தூதனையால் அனுப்பி இயேசு கிறிஸ்துவை பலப்படுத்தினது போல உங்களையும் பலப்படுத்துவார் அது மாத்திரம் இல்ல இந்த சூழ்நிலையை கத்த மாற்றுகின்றவராய் இருக்கிறார் அந்த சூழ்நிலையை நீங்கள் கடந்து போக ஆண்டவர் உங்களுக்கு உங்களை சுமந்து செல்ல ஆயத்தமாய் இருக்கிறார் பிரியமானவர்களே நமக்கு தெரிந்த சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று பதினைந்துல ஆபத்து காலத்திலே நான் அவரை நோக்கி கேட்டுட்டேன் அவர் எனக்கு செவி கொடுத்தார் என்று சொல்லி ஆழமாய் ஏன்னா அவர் நம்மிடத்துல பிரியமாய் இருக்கிற மீனாலே நீங்க காதலி ஆழமாய் கூப்பிடும்போது கத்த தம்முடைய தூதனை அனுப்பி பலப்படுத்துகின்ற அந்த சூழ்நிலையை நீங்க காண முடியும் பிரியமான இந்த ஒரு நம்பிக்கையோடு கலைகளை தாழ்த்தி ஆழமான ஜபத்திற்கு நம்மை ஒப்புக் கொடுப்போம் பரலோக பிதாவே என்னோடு கூட இணைந்து ஜபிக்கிறவர்கள் எந்த சூழ்நிலையை கடந்து சென்றாலும் ஆழமாய் ஜபிக்கிறது நீரு தூதனை அனுப்பி அவர்களை பலப்படுத்தி அந்த சூழ்நிலையை கடந்து செல்லும் போது கத்தர் ஏந்தி சுமந்து பாதுகாத்து தப்புவிக்கும்படியாக இயேசுவின் மூலம் நாங்கள் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனோட பிதாவே ஆமேன் ஆமேன்